திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் இஸ்லாமிய ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நபிகள் நாயகம் பிறந்த தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் சிறப்பு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல் இவ்வருடமும் சிறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை தலைமை ஆசிரியர் அபிப்புர் ரஹ்மான் அவர்கள் செய்திருந்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மௌலானா முப்தி முதஸ்ஸிர் அவர்கள் மற்றும் ஜனாப் மொஹம்மத் ஜமாலுத்தின் அவர்கள் கலந்து கொண்டனர். உடன் ராஜா உசேன் அவர்கள் மற்றும் மஹபூப் பாஷா அவர்கள், ஆதில் ரயீஸ் அவர்கள், ஷகீல் அஹ்மத் அவர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கான பேச்சுப் போட்டி, கட்டுரைப் போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் புத்தகங்கள் பரிசாக வழங்கப்பட்டது. இதில் இஸ்லாமிய பள்ளியின் ஆசிரியர்கள் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது.
உங்கள் சிறந்தவரிடம் நாம் நட்பு வைத்துக் கொள்ள வேண்டும். பூவோடு சேர்ந்த நாறு மணக்கும் என்பார். பூவோடு சேர்ந்த நாறு மணக்கும் என்பார். நாம் பூ போல இருக்க வேண்டும் அல்லது பூவோடு சேர வேண்டும். அப்போதுதான் தன் மனம் வீசும். நண்பர்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார், மனிதன் தனது நட்பின் மறுக்காதல் இருக்கின்றான். எனவே நாம் யாருடன் நட்பு கொள்ள வேண்டும் என்பதை ஒவ்வொருடம் கவனத்தில் கொள்ளுங்கள். பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், பிள்ளைகள் நாம் தேர்ந்தெடுக்க முடியாது. யாவும் இறைவன் நமக்கு அளித்த உண்மையான உறவுகள்.
आए मेरे मुस्तफ़ा आए, कुफ्र था ज़लालत थी मालिक हकीकी से।
D one number Suam.
Rank.
Yusuf Nawaz Qadri ten.
Muhammad Azam third. मैं मौलाना सैयद रिजवानुल हक।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேசப்பற்று விழிப்புணர்வு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.